பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்தவர் தான் ரவி என்கின்ற ரவிச்சந்திரன். இவர் சென்னையில் கடந்த 25 வருடங்களாக ஆட்டோ ஓட்டி வருகின்றார். பழைய வண்ணாரப்பேட்டையில் வாடகை வீட்டில் வசித்து வரும் இவருக்கு மனைவி மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்காதவரான ரவி ஆட்டோ ஓட்டுநர் என்பதால் சென்னைக்கு வரும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பயணிகளுடன் பேசி பேசி இந்தி, தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளை கொஞ்சம் கொஞ்சமாக பேச கற்றுக்கொண்டுள்ளார். ஆட்டோ ஓட்டுநர் ரவி செய்த மனிதநேயமிக்க செயல்தான் தற்போது சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக பகிரப்பட்டு வருகின்றது. அப்படி அவர் என்னதான் செய்தார் அப்படின்றத பற்றி தான் நம்ம பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதான் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொல்கத்தாவை சேர்ந்த சங்கரதாஸ், வயது 52 என்பவர் தொழில் நிமித்தமாக சென்னைக்கு வந்துள்ளார். அப்போ சேப்பாக்கத்திலிருந்து ரவியின் ஆட்டோவில் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். சங்கரதாசுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது. இதனால் ரவியிடம் இந்தியிலேயே பேசிதான் போக வேண்டிய இடத்தை சொல்லிக்கொண்டே வந்த சங்கரதாசுக்கு திடீரென பேச்சு தடைப்பட்டு கண் இருண்டு போய் வேர்த்து கொட்டியதும் அப்படியே மயக்கம் போட்டு ரவியின் தோளில் சாய்ந்திருக்கின்றார் சங்கரதாஸ். வண்டியில் வந்த பயணி இப்படி மயக்கம் போட்டு விழுந்து விட்டாரே என நினைத்த ரவி கொஞ்சமும் தாமதிக்காமல் பக்கத்தில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு சங்கரதாஸை கொண்டு சென்றார். அங்கே அவரை பரிசோதித்த மருத்துவர் அவருக்கு கடுமையான மாரடைப்பு ஏற்பட்டு உள்ளது என்றும் உடனடியாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகச் சொல்லியுள்ளார். ராயப்பேட்டை மருத்துவமனையில் பெரிய டாக்டர்கள் யாரும் இல்லாததால் அவர்கள் சங்கரதாஸை உடனே ஆம்புலன்ஸ் வைத்து ராஜீவ்காந்தி மருத்துவமனை அனுப்பி வைத்தனர். இதனால் ஆட்டோவை அங்கேயே விட்டுவிட்டு ஆம்புலன்ஸில் சங்கரதாசுடன் ரவி ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். வழியில் சங்கரதாஸ் விடாமல் வாந்தி எடுக்க எல்லாவற்றையும் தனது உடம்பில் தாங்கிக் கொண்டு அவரை மருத்துவமனைக்கு கூட்டு சென்றுள்ளார் ரவி. மருத்துவமனையில் சங்கரதாஸை பரிசோதித்த டாக்டர்கள் இன்னும் 5 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தாலும் இவரை உயிருடன் பார்த்திருக்க முடியாது, ஆனாலும் அவரது உயிர் இன்னும் ஊசலாடி கொண்டுதான் இருக்கின்றது என்றும் கூறியதோடு உடனடியாக ஆபரேஷன் செய்ய வேண்டும், அதற்காக பேஸ்மேக்கர் கருவி பொருத்த வேண்டும், அந்த கருவி இல்லாவிட்டால் அவரை உயிர் பிழைக்க முடியாது என்று கூறியுள்ளனர். சங்கரதாஸ் பையில் இருந்த செல்போனை எடுத்து கொல்கத்தாவில் உள்ள அவரது குடும்பத்தினருக்கு போன் போட்டுள்ளார் ரவி. அப்போதுதான் சங்கரதாஸின் குடும்பம் சென்னைக்கு ரயிலில் வரவே காசில்லாத ஒரு ஏழ்மையான குடும்பம் என்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து தானே செலவு செய்ய முடிவெடுத்த ரவி கொஞ்சமும் யோசிக்காமல் தனது ஆட்டோவின் ஆர்சி புக்கை அடமானம் வைத்து ரூபாய் 30,000 ரூபாயை திரட்டியதோடு நண்பரிடம் 27,000 ரூபாய் கடனாக பெற்று மொத்தம் 57,000 ரூபாயை டாக்டர்களிடம் கொடுத்து, நம்ம தமிழ்நாட்டை நம்பி வந்த ஒருவர் ஆதரவில்லாமல் இருந்தார்னு ஒரு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது டாக்டர், இந்தாங்க என்னால் முடிஞ்ச 57,000 ரூபாய் இந்தாங்க என சொல்லி கொடுத்துள்ளார். சொந்த ஆட்டோவை அடமானம் வச்சு இவரை காப்பாற்ற துடிக்கிறீங்களே, இவர் யாரு உங்களுக்கு தெரிஞ்சவரானு டாக்டர்கள் கேட்க, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, என் ஆட்டோவில் வந்தவர், என்னை காப்பாத்துங்கன்னு கேட்டு என் தோளில் சாஞ்ச சக மனுஷன்னு ரவி சொன்னதும் வியந்து போன டாக்டர்கள் பேஸ்மேக்கர் கருவி வாங்க தேவைப்பட்ட எஞ்சியுள்ள பணத்தை அவர்களே தங்களுக்குள் பங்கிட்டு கட்டி அந்த கருவியின் உதவியுடன் மருத்துவர் ரவிசங்கர் தலைமையில் வெற்றிகரமாக ஆபரேஷனை நடத்தி முடித்தனர். இவையெல்லாம் நடக்க 10 நாட்களாகிவிட்டது. இந்த 10 நாட்களும் சங்கரதாசிற்கு தானே காப்பாளராக இருந்து அவரை வார்டு வார்டாக கூட்டி சென்று மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்துவது, அவரை படுக்க வைப்பது, சாப்பிட வைப்பது, நேர நேரத்திற்கு மருந்து கொடுப்பது என தன் உடன் பிறந்தவன் போன்று பார்த்து கொண்டாராம் ரவி. பகல் முழுவதும் சங்கரதாஸை பார்த்து கொண்டு இரவில் ஆட்டோ ஓட்டி அந்த வருமானத்தை வீட்டுக்கு கொடுத்து விடுவாராம். இப்படி 20 நாட்கள் சங்கரதாஸை கண்ணும் கருத்துமாக பார்த்து அவரை நன்கு குணப்படுத்திவிட்டு ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்ததும் சென்னையில் உள்ள 3 கோவில்களுக்கு அழைத்து சென்றிருக்கின்றார் ரவி. ஏனெனில் சங்கரதாஸ் பிழைக்க வேண்டும் என்று அங்கெல்லாம் வேண்டி இருந்தாராம் ரவி. பின்னர் சங்கரதாஸை நல்லபடியாக கொல்கத்தாவிற்கு ரயிலில் வழியனுப்ப வந்தபோது ரவி செய்த இந்த பேருதவியை பார்த்து சங்கரதாஸுக்கு பேச்சே வரவில்லையாம். ரவியை கட்டி தழுவி கண்ணீர் விட்டு கதறி இருக்கின்றார் சங்கரதாஸ். சங்கரதாஸை பார்த்து கொண்டதன் காரணமாக 20 நாட்களாக ஆட்டோ ஸ்டாண்டு பக்கமே செல்லாமல் இருந்த ரவி 20 நாட்களுக்கு பின்பு அங்கு சென்றதும் அங்கிருந்த அவரது நண்பர்கள் என்ன நடந்தது என கேட்டுள்ளனர். பின்னர் சங்கரதாசுக்கு நடந்ததை விவரித்துள்ளார் ரவி. என்னப்பா இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சிருக்க, இது 4 பேருக்கு தெரிய வேணாமா என கூறி தனக்கு தெரிந்த ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். இதையடுத்து ரவியை தொடர்பு கொண்ட எடிட்டர் மோகன் தன் பங்கிற்கு அவர் அடகு வைத்த ஆட்டோ ஆர்சி புக்கை மீட்டு கொடுத்திருக்கின்றார். இதேபோல அடுத்தடுத்து பலரும் அவருக்கு உதவி செய்ய முன்வர, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், நான் ஒரு மனிதனாகத்தான் என் கடமையை செய்தேன், அதற்கு எதற்கு வெகுமதி பாராட்டு எல்லாம் என்று கூறிவிட்டு தன் ஆட்டோவை எடுத்து சவாரிக்கு சென்று விட்டாராம் இந்த மனித நேயமிக்க மனிதன் ரவி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ரவியை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். அவரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.